ஹாய் மக்களே, இன்னைக்கு நம்மளோட சேனலில் ஒரு குக்கிங் வீடியோ பார்த்துடலாமா? கேழ்வரகு அடை தான் செஞ்சேன். அதுக்கு ரெண்டு வெங்காயம், கேரட், கொத்தமல்லி, கருவேப்பிலை, அப்புறம் கேழ்வரகு மாவு இதெல்லாம் தான் நான் எடுத்துக்கிட்டேன். கேரட் போடுவாங்களான்னு எனக்கு தெரியல. கேழ்வரகு மாவில் இது எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் சால்ட்டு சேர்த்து நல்லா பிழைஞ்சிட்டு தோசைக்கல் அடுப்பில் வச்சுட்டு அதை உருண்டை லைட்டாக எண்ணெய் போட்டு உருண்டை பிடிச்சி அதில் வச்சு தட்டி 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 எடுக்கணும். திருப்பி திருப்பி போட்டு எடுக்கணும். எனக்கு அது லாஸ்ட் டைம் செஞ்சப்ப தட்டினது சுத்தமாக வரவே இல்லை. ஆனால் இப்போ கொஞ்சம் கலை வித்தைகளெல்லாம் கற்றுக்கிட்ட காரணத்தினால் இந்த டைம் கரெக்டாக பண்ணிட்டேன் நான். எனக்கே ரொம்ப சர்ப்ரைஸாக இருந்துச்சு, பரவாயில்ல ஒட்டாமல் வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு வழியாக நல்லா வேக வச்சு வெறுமனையாகவே சாப்பிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு ஒரு இன்னொரு ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.